இந்த SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், இதனால தமிழக மக்களுக்கு என்ன பாதிப்பு, இதுக்கான விழிப்புணர்வு அவங்க கிட்ட இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பாதிப்பு.
மோடிக்கு எதிராக இருக்கும் எல்லாருமே இங்க தமிழ்நாட்டுல திமுகவோட இடத்தை மோடிக்கு ஆதரவான இடத்துல அவங்க வருமானம் கொடுக்குறாங்க.
ஏன்னா பீகார்ல எப்படி நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதோட முதன்மை நோக்கமே என்னன்னா போலி வாக்காளர்களை நீக்குவதும் இறந்து போன வாக்காளர்களை நீக்குவதும்.
மோடி வடமாநிலத்தை பத்தி ஒரு 2 நாள் மோடி பார்க்கும்போது அதே வட மாநிலங்களோட திமுக இறங்குறாங்க.
ஏற்கனவே ஒரு முறை இருந்தது தேர்தல் ஆணையத்திட்ட, ஏன் அதையே பின்பற்றலை அப்படிங்கிறது நம்ம இப்ப SIR இது முதல் முறையான இல்ல, கடந்த பல முறைகள் இது நடந்திருக்கு.
இந்த துரைமுருகன் திமுகவின் உறுப்பினராக வடமாநிலத்திலே வந்துட்டான்.
இது nth டைம்னு கூட வச்சுக்கிறேன். ஆனால் இந்த முறை ஒரு பெரிய அச்ச சூழல் மக்கள் மத்தியில இருக்கு. இதுக்கு நீங்க பயப்படவே தேவையில்லை அப்படின்னு எதையாவது ஒரு அறிவுரையை இது வரைக்கும் ஒன்றிய அரசு தரப்புல இல்ல எலெக்ஷன் கமிஷனோ எதையாவது ஒண்ணு சொன்னாங்களா அப்படின்னா இல்ல.
அவங்க வாக்காளர் SIR நான் வந்து வாடகை சொந்த வீடு இல்லை, நான் இருக்கிறது, நான்
அப்போ இதுல நம்ம பயப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா ஈஸியா எல்லாருக்கும் ஓட்டிங் ரைட்டு கிடைக்கல அப்படிங்கறத இந்த SIR வந்து நமக்கு உணர்த்துது.
இலவச
நீ சீரியஸான ப்ராசஸை மேற்கொள்ளணும்.
அந்த இடத்துக்கு போகும்போது அந்த ஆபத்தான வருமானத்தை வீட்டுக்கு கொண்டு இவங்க தங்க வீட்டை வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்கன்னா ஓட்டு இப்ப நான் போய் அவங்க அம்மா வந்து நான் எனக்கு வந்து ஓட்டு கொடுத்தாங்க வாங்கி வைங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ தான் வீடே இல்லையே, உன்னோட பணத்தை நாங்க வாங்கி வைக்கணும்னு சொல்றாங்க.
அதுக்கு அவங்க என்யூமரேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. 87க்கு முன்னாடி பிறந்தவனா நீ இந்த இடத்துல ஃபில் பண்ணணும், இதற்கு அப்புறம் நீ பிறந்திருக்க அப்படின்னா இந்த ஃபார்மை வாங்கி நீ ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஒருவேளை உன்னுடைய அடையாளம் வந்து வாக்காளர் திருத்த பட்டியல்ல இல்ல அப்படின்னா திருப்பியும் நீ வந்து December 4 to January 4க்குள்ள அப்படின்னு நினைக்கிறேன் நான், தேதி சரியா எனக்கு ஞாபகம் இல்லை, அதற்குள்ள நீ வந்து திருப்பி ஃபார்ம் 6 வாங்கி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான பல சீரியஸான ப்ராசஸ் இருக்கு.
அப்போ சென்னையில் இருக்கிற 6 வீட்டுக்கு கிட்டத்தட்ட 60% பேர் சொந்த வீடு வாங்கியாச்சு. இப்போ எல்லாருமே நம்ம என்ன பண்றோம், வாடகை வீட்டுல ஒரு வருஷம் வீட்டுல இருக்கான், ஒரு வருஷம் நாளைக்கு காலி பண்ணுறான்.
இது எல்லாமே மக்களுக்கு எஜுகேட் பண்றீங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு.
சொந்த வீட்டுக்கார இருக்கிறது முடியாது, இல்லை.
இந்த புரிதலே இல்லாம இருக்கக்கூடிய பாமர மக்கள், ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியாத மக்களுக்கு இது ரொம்ப கடினமா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல்.
வாடகை வீட்டுல இருந்தாலுமே எல்லாருக்கும் சொந்த வீடு சொந்த வீட்டு இருக்கவே முடியாது. அப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு கல்விக்கு சொந்த வீடு என்ன பண்ணாங்க, வேற எதுனா வாடகை விட்டு அவங்க தேவையான வேற வேற குடி பண்ணிருக்காங்க.
அதே மாதிரி இது சக்சஸ்ஃபுல்லா இல்ல பீகார்ல, அப்புறம் எதுக்கு தமிழ்நாட்டுல திணிக்கிறீங்க? அங்க 81 லட்சம் பேரை நீக்கினது போல இங்க 1 கோடி பேரை நீக்கணும் உங்களுக்கு தேவையில்லாத வாக்காளர்களை.
அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம், தமிழ்நாட்டுல திமுக நாம் தமிழர் கட்சி, அப்ப அந்த பிஎல்ஓ வரும்போது பிஎல்ஓ அதிமுக திமுக தான் வராங்க.
பாஜகவுடைய கண்ணிசைவுக்கு செயல்படும் இந்த தேர்தல் ஆணையம் வந்து இந்த பாஜக ஒன்றிய அரசுக்கு ஏதுவாகத்தான் செயல்படுகிறது அப்படிங்கிறது என்னுடைய ஐயம்.
அப்ப அதிமுக திமுக வராங்க, நம்ம ஓட்டாண்டா அவங்க என்ன சொல்றாங்க, அவருடைய நாம் தமிழர் உரிமை
அதற்கான சந்தேகம் தான் நம்ம எல்லாருக்குமே எழும்புது.
இந்த SIR வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான அந்த பாதையை நோக்கி இதை பயணிக்க வைக்குதா? இதன் மூலியமா வடவர்களுக்கு இங்க வாக்குரிமை பெற அதிக வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இப்ப வந்து நம்ம அதைத்தான் சொல்றோம்.
வைகோ கம்யூனிஸ்ட், ஆனா திமுக கம்யூனிஸ்ட், திமுக கூட்டணி திமுக
வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய இந்த இந்திய ஒன்றியத்துல ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு வாக்குரிமை அப்படின்னு சொல்லிட்டு one election one nation one ration சொல்லிட்டு பிளவுவாதத்தை ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு திட்டமாகத்தான் SIR பார்க்கப்படுகிறது.
சரி, இந்த 2 மாத கால அவகாசத்துல இந்த திட்டம் நீங்க கொண்டு வரல?
அப்ப இது களையப்படணும் அப்படின்னா கட்டாயம் வந்து மக்கள் விழிப்புணர்வு வந்து பெறணும் இது குறித்து அப்படிங்கறதுதான் நான்.
இந்த தேர்தல் வச்சு அடுத்த தேர்தலுக்கு 5 வருஷம் இருக்கு. அப்ப நீங்க வந்து சிறப்பாக பண்ணீங்கன்னா இந்த பீகார்
இல்ல, இதுல என்ன கேள்வினா, வட இந்தியர்களுக்கு இதுல வாக்கு பெற
வட இந்தியர்கள் குறிப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப 13th ஆவணமாக 13 ஆவணங்கள் வந்து SIRக்கு நீங்க சமர்ப்பிக்கலாம்.
அவசர என்ன ஆகுறீங்க? எல்லாமே நம்பரை சொல்றீங்க. ஒரு வேணுன்ற ஆனா அம்பேத்கர் அவர் பிறப்பால இந்து.
அதுல 13வது ஆவணம் என்ன அப்படின்னா, பீகார்ல உனக்கு உங்க அப்பாவுக்கும் இங்க நிறைய வட இந்தியர்கள் இருக்காங்க இல்லையா, வட இந்தியர்களுக்கு வாக்காளர் உரிமை எளிமையாக பெறுவதற்கான 13வது ஆவணம் அது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா இந்து மதத்தை தழுவிட்டாங்க. இவர் கிறிஸ்டின் போயிட்டான், இவரை தட்டி விடு, இவர் வந்து நாம் தமிழர் தான் போடுவான், அவங்க அப்பா காங்கிரஸ் இருந்தாரு, அவங்க அப்பா இருக்கும்போது நம்ம ஓட்டா போட்டுருக்காரு. இப்போ நாம் தமிழர் வந்து நேரத்தில் விவேகானந்தர்.
அப்பாவோ அம்மாவோ பீகார்ல இருந்தாங்க அப்படின்னா அங்க அவங்க SIRல ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கிற ஆவணத்தை காட்டி இங்க நீ வாக்குரிமை பெற்றுக்கலாம் அப்படிங்கிற இந்த முறை வந்து கூடுதலான வடவர்களை வந்து இங்க வாக்குரிமை பெறுவதற்கான ஒரு வழிவகை செய்யக்கூடிய ஒரு திட்டமாக இருக்கிறது.
அதே போல இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய ஓட்டு பிடிக்காது. அதே காரணம் என்ன அப்படின்னா பீகார்ல வடமாநிலத்தில் இருக்காங்க, அவங்க கருத்தை சொல்றாங்க.
இது திமுகவோ அதிமுக வந்து வெளிப்படையாக பாஜக ஒரு கூட்டணி வச்சிருக்கிறதுனால அவங்க வந்து இதை ஆதரிக்கிறாங்க.
சொல்றதுல ஆனா அவங்களுக்கு பெரிய இடம் கொடுத்துருக்காங்க. முக்கியமான கேள்வி அதுதான்.
ஆனால் திமுக இதை தீவிரமாக எதிர்க்கல.
அவ்வளவு பெரிய இடம், அவ்வளவு கிரௌட் இருக்கு.
அப்போ வடவர்கள் இங்க வரும்போது அவங்களுக்கு என்ன நம்மளுடைய உரிமை சிக்கல் பத்தி தெரியும்.
ஆனா 2 புள்ளி வித்தியாசம்.
அவங்களுக்கு அதிகாரத்தை உரிமையை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா யார் வந்து உங்களுடைய வேட்பாளர், யார் உங்களுடைய எம்எல்ஏ அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய சக்தி அவங்க கிட்ட இருந்துச்சுன்னா, இப்ப 36 லட்சம் அப்படிலாம் சொல்லும் போது ஒரு தொகுதியில 3 லட்சம் பேரே வந்து மக்களுடைய ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னா 36 லட்சம் போது எத்தனை தொகுதி அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அத்தனை பேர் இங்க இருக்காங்கன்னா எல்லாத்துக்கும் வாக்குரிமையை நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா வடவர்களே வந்து இங்க யார் வந்து எம்எல்ஏ ஆகணும், யார் மினிஸ்டர் ஆகணுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அப்போ அது எவ்வளவு ஆபத்தான சூழல், இங்க இருக்கக்கூடிய நீண்ட கால சிக்கல்கள் எப்படி களையப்படுங்கிறது எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக மாறி இருக்கிறது.
இந்த SIR-னால இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பாதிப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பாஜக அதைத்தான் சொல்றேன். ஒருபோதும் வந்து இன்னைக்கு ஒற்றுமையான நிலைப்பாட்டை கொண்ட அரசியல் கட்சியோ இயக்கமோ கிடையாது. ஏன்னா RSS பின்புலத்தை கொண்டது, ராமராஜ்யம் அமைக்கணும் என்று வந்தது. அதுல வந்து சிறுபான்மை என்று மக்களை வந்து ஒரு இன்செக்யூர்ட் சமூகமாக மாற்றி இன்னைக்கு அவர்கள் தீவிரவாதிகள், அவர்கள் வந்து டெரரிசம், அவங்க வந்து பயங்கரவாதிகள் அப்படிங்கிற ஒரு அடையாளத்துக்குள்ள திணிப்பதற்காக ஏற்கனவே வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் NRC-யை கொண்டு வந்திருந்தாங்க. NRC-யினுடைய தேவையில ஒரு அங்கம் தான் SIR அப்படிங்கிறத பல அரசியல் நோக்கர்கள் இதை வந்து எழுப்பியிருக்காங்க. அதனால இஸ்லாமியர்கள் வாக்கு அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா கட்டாயமா பாஜகவை அவர்கள் எதிர்ப்பார்கள் அப்படிங்கிறது தெரியும். அவர்கள் வாக்கு தேவையில்லைங்கிறதுக்காண்டி SIR நடைமுறைப்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம.
நன்றிங்க.
இப்ப இந்த SIR நான் கடந்த முறை நான் வாக்களிச்சேன். இந்த முறை அவங்க படிவம் கொடுத்துக்கிறாங்க. அந்த படிவத்துல என்ன கேட்டுக்கிறாங்க, ஒரு காலத்துல பெயர், அதை தந்தை பேர் போட்டுட்டு கீழே மாவட்டம், அதுக்கப்புறம் மாநிலம்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ இந்த SIR form தமிழ்ல தான் இருக்கு. அப்ப தமிழ் தான் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த மாநிலம்னு ஒரு காலம் கொடுத்துறாங்களே, அந்த மாநிலம் தான் இப்ப கேள்விக்குறி. அப்ப இந்த ஃபார்மை வாங்குற என்ன பண்ணுவான், ஏற்கனவே எந்த மாநிலத்துல நீ வாக்காளரா இருந்த, அப்ப அந்த எந்த மாவட்டத்துல நீ இருந்த, எந்த தொகுதியில இருந்த, அப்போ எல்லா அந்த வட மாநிலத்துல எல்லாருமே இங்க வாக்குரிமையா கொடுத்து தமிழர்களோட வாக்குரிமையை பறித்து இங்க வந்து இப்ப ஏற்கனவே வந்து நம்ம கிட்ட இருந்த எல்லா தொழிலும் படிச்சு, இப்ப கொளுத்து வேலையில இருந்து, பெயிண்ட் வேலையில இருந்து, கோயம்பேடு காய்கறில மூட்டை தூக்குற வேலையில இருந்து, எல்லாம் திருப்பூர்ல பனியன் வேலையில இருந்து எல்லாம் வந்து வியாபாரம் இல்ல, நம்ம அடித்தட்டு தொழிலே போய் போச்சு. கிராமத்துல வயல் இருக்கிற வேலை வரைக்கும் வந்துட்டான். வந்தவன் இப்போ வாக்காளரா மாறுறான். வாக்காளரா மாறுறான், நாளைக்கு தேர்தல்ல போட்டிடுவான். அந்த தேர்தலில் போட்டா இப்ப ஏற்கனவே சென்னை இந்த 200 வாட்டுல 57 டிவிஷன் 57 வட்டத்துல ராஜேஷ் ஜெயின் என்றவன் ஒரு வட மாநிலத்துல கவுன்சிலர் ஆயிட்டான். முதல் முறையா ஒரு ஜெயின் ரிப்பன் மாளிகைக்குள்ள ஒரு கவுன்சிலரா உட்காந்துட்டான். ஆனா இந்த SIR வந்துச்சுன்னா எம்எல்ஏ உட்காருவானுங்க, எம்பியா உட்காருவானுங்க, உன்னோட ஓட்டு எனக்கு தேவையே இல்லை. அதாவது ஒரு தமிழர் பகுதியில போய் அவன் ஓட்டு கேட்கணுன்ற கட்டாயத்துக்கே வரமாட்டான். அவன் வட மாநிலத்துல ஓட்டு போடுறத பெரும்பான்மை நின்றுடுவான். அப்ப பெரும்பான்மை தானா அவன் ஒரு கட்சியை ஒரு இயக்கத்தை உருவாகுவான். உருவாக்கிட்டு எனக்கு 2 சீட்டு 3 சீட்டு கொடுன்னு இந்திக்காரன் அரசியல் பங்கீடுக்குள்ள வருவான். அந்த பங்கீடுக்கான முதல் அடித்தளம் தான் இந்த SIR. இந்த SIR ஆரம்பத்திலேயே நாம அதை தூக்கி எறியணும். ஆனா திமுக எரியுமானா ஒருபோதும் எரியாது. ஏன்னா இந்திக்காரன்ல 2 பிரிவு இருக்கிறான். ஒரு பிரிவு வந்து இந்த பீகார், ராஜஸ்தானி, மகாராஷ்டிராக்காரன். இன்னொரு பிரிவு மேற்கு வங்கத்துல இருக்கவங்க எல்லாருமே மோடி எதிர்ப்பாளர் ஒரு கூட்டம் இருக்கு. அந்த மோடி எதிர்ப்பாளர் கூட்டம் திமுக ஆதரவாளர் கூட்டமா மாறுது. இப்ப அந்த திமுக ஆதரவாளர் கூட்டம் எல்லாமே துரைமுருகன் தொகுதியில 25,000 பேர் வட மாநிலத்துல திமுக கட்சி உறுப்பினராக இருக்கிறான்.
ஏழகண்டப்பன் தெரு, நந்தன் தெரு, வால்டாக்ஸ் ரோட்ல, எடப்பாடியும் இந்த பகுதியில மட்டுமே 25,000 பேர் வடமாநிலத்தில் இருக்காங்க. ஒரு ஒரு ரூம்லயும் 50 பேர் 60 பேர் தங்கியிருக்காங்க. அவர் எல்லாருமே பிஜேபி எதிர்ப்பாளர், திமுக ஆதரவாளர். SIR நாங்க எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறோம். ஆனா இந்த SIR இந்த பிஓல எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழக அரசு, சென்னை மாநகராட்சி அரசு நிறுவப்பட்ட இவர்களை வச்சுதான் இந்த கணக்கீடை நடத்துறாங்க. அப்ப கணக்கீடு நடத்துது. அப்போ இந்த தமிழ்நாட்டு தேர்தல் ஆணையம் ஒரு அனைத்து கட்சி கூட்டம் போடுது. இந்த SIR திருத்த முகாம் அனைத்து கட்சி கூட்டம் போடுது. அப்ப திமுக எதிர்க்காம இருந்தா இந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கணும். ஆனா அந்த கூட்டத்துக்கு திமுக பிரதிநிதி, திமுக மாவட்ட செயலர், திமுக சட்டமன்ற உறுப்பினர் வந்து கருத்து சொல்றாங்க. ஆனா அவங்க எதிர்த்தா இந்த SIR கூட்டம், இந்த SIR நாங்க எதிர்க்கிறோம், இந்த கூட்டத்தை நாங்க வந்து வரமாட்டோம்னு சொல்லி கண்டனம் தெரிவிச்சிருந்தா அது உண்மையான கண்டனமா இருக்கலாம். ஆனா நாங்க எதிர்ப்புல எதிர்க்கிறோம்னு சொல்லி வந்துட்டு SIRக்கு முழு ஆதரவான ஒரு வேலையை இங்க திமுக செய்து கொண்டிருக்கு. இப்போ அவங்க சொல்ற மாதிரி இங்க போலி வாக்காளர்களா இருந்தாங்க. அப்ப குளத்தூர்ல 4000 போலி வாக்காளர் இருந்தாங்க. போலி வாக்காளர் எல்லாம் ஒழிக்கப்படுகின்றது உண்மை. ஆனா அந்த போலி வாக்காளர் நீங்க கண்டுபிடிச்சீங்கல்ல, அந்த கண்டுபிடிக்கும் போது அந்த பட்டியலை நீங்க வெளியிடணும். அப்ப இந்த இடத்துல முனுசாமின்றது 10 ஓட்டு, இல்மான்றது 10 ஓட்டு. அப்ப இவங்க போலி வாக்காளர் இருந்தாங்க. அப்ப அவங்க 2 ஓட்டு எதுன்னு அவங்களை கேன்சல் பண்ணி அந்த போலி வாக்காளர் இருந்தாங்கல்ல, ஒரு 10 பேர் போலி வாக்காளருக்கு தண்டனை கொடுத்தா அப்ப 2 ஓட்டு 3 ஓட்டு வச்சிருக்கேன் தன்னாலேயே போய் அவன் ரத்து பண்ணிடுவான். அப்போ திண்டிவனத்துல ஒரு ஓட்டு, இங்க எக்மோர் ஒரு ஓட்டு வச்சிருக்காங்களே, இதை நம்ம முறையை ஒழிக்கணும். அதாவது வாக்காளர் உரிமை வந்து எல்லாரும் ஜனநாயக கடமை, அதுல போலியா இருக்கிறத ஒழிக்கணும். ஆனா இததான் சாக்கா சொல்லி வடமாநிலத்துல எல்லாருமே இங்க கொண்டு வர வேலையை இந்த பிஜேபி செய்து ஒரு கால திமுக வந்து எதிர்க்காம எதிர்க்கும், அது எதிர்க்காது. ஆனா நாம் தமிழர் கட்சி தான் கடுமையா எதிர்க்கும். ஆரம்பத்திலேயே இந்த SIR நம்ம எதிர்க்காவிட்டால் நம்மளோட கிட்டத்தட்ட 50% வேலை வாய்ப்பு போச்சு, பொருளாதாரம் போச்சு, நாடே போயிடுச்சு. ஆனா இருக்கிற மிச்ச மீதி இருக்கிற இந்த ஜனநாயக உரிமையும் பறி போயிடும். அகதிகளாக சொந்த மண்ணிலே நம்ம அகதிகளாக இப்ப எப்படி ஈழத்திலிருந்து நம்ம சொந்த மக்கள் வந்து இங்க நிற்கையா நிற்கும் போது ஓட்டர் இல்லாத அகதியாக நம்ம நிற்போம். அப்ப ஓட்டு இல்லாத மனுஷன் இங்க எதுக்குமே செல்லாது. அப்ப ஒரு ஓட்டு இருந்தால் மட்டும்தான் உன்னை கட்சிக்காரன் மதிப்பான், இந்த அரசியல்வாதி மதிப்பான், உனக்கான வந்து எந்த தேவையும் நீ பூர்த்தி பண்ண முடியும். அப்ப உனக்கு ஓட்டே இல்லைன்னா இந்த ஓட்டு இல்லாத நாய் இது எதுக்கு நம்ம மதிக்கணும்னு சொல்லி விலகப்படுவாங்க. அப்போ தமிழக ஓட்டு பறிக்கப்பட்டு வடமாநிலத்தில் வாக்காளர் இங்க அமரப்பட்டு வடமாநிலத்தில் அதிகாரத்தை இங்க நிறுவனத்தான வேலையை வடமாநிலத்தை சேர்ந்த மோடி அவர்கள் செய்யறாரு. இதை கடுமையா எதிர்க்கணும். நாம் தமிழர் கட்சி இதை கடுமையா எதிர்க்கும். நாம் தமிழர் சார்பா இதை நம்ம உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கிறோம். உச்ச நீதிமன்றம் நம்ம வந்து ஆர்குமெண்ட் பண்ணி இதுக்கு நம்ம இடைக்கால தடைக்காக நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து உச்ச நீதிமன்றம் சென்றிருக்கு.
இல்ல, இது வந்து நம்ம வந்து தேர்தல் ஆணையத்துல மத்திய அரசு இப்பொழுது தமிழ்நாட்டுல இன்னொரு 5 மாதங்கள தேர்தல் நடக்கிற நேரத்துல இதை கொண்டு வர்றது வந்து மிகப்பெரிய இது. அதை நம்ம செய்ய வேணாம்னு நம்ம சொல்லல. வாக்குரிமை எல்லாருக்கும் வேணும், யார் யாரெல்லாம் இறந்தவங்களாம் நீக்கப்படணுன்றது நமக்கு மாற்றுப்பட்ட கருத்து இல்லை. ஆனால் அதுல சொல்லப்பட்டிருக்கிற படிவத்துல சொல்லப்பட்டிருக்கிற விதிமுறைகள் படித்தவங்களே குழப்புது, படித்தவர்களும் குழப்புது. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, முந்தைய தேர்தலில் முந்தைய சிறப்பு சிறப்பு பட்டியல் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு காலம் வரையத்திருக்கு 2002-5ன்னு. ஆனா அந்த படிவத்தையே அந்த எண்ணே இருக்கு, அந்த ஆண்டு குறிக்கப்படல. 2002-5ன்னு கொடுக்க எங்கிட்ட இருக்கிற நான் இப்ப கொடுக்குற நேர்காணல் கொடுக்குற நானே 2006ல தான் வாங்கியிருக்கேன். ஆனா அதை அங்க பதிவு செய்ய முடியல. இப்படி பல குழப்பங்களோடு இது போயிட்டே இருந்ததுன்னா நீங்க அந்த ஒரு இறுதிப்பட்டியலை கொடுக்கும்போது அந்த இறுதிப்பட்டியல என்னுடைய பெயரே வரலன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பல மக்களுடைய பெயர் வரலன்னா அதை முறையிடுவதற்கான கால நேரம் இருக்குல்ல, நாம ஏப்ரல்ல தேர்தலை முடித்தாக வேண்டும். இதெல்லாம் நீங்க இவ்வளவு ஒரு நெருக்கடிக்கு ஒரு இந்திய அரசுன்றது எப்படின்னா பரந்துபட்ட பல மாநிலங்களுடைய தலைமையான ஒரு அரசு. அது ஒவ்வொரு மாநிலத்தை பத்தியும் சிறப்பா சிந்திக்கணும். சிந்திச்சு இந்த மாநிலத்துல எப்போ தேர்தல் வருது, அதற்கு 2 ஆண்டுகள் நீங்க 24ல பாராளுமன்ற தேர்தலை முடிச்சீங்க இல்லையா, உடனடியாக நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா கூட தமிழ்நாட்டு தேர்தல் இருந்து எல்லாம் இருக்கும். சரி, அதான் நடந்தது. பீகார் தேர்தல்ல 69 தேர்தல் ஆணையம் அறிவிப்புப்படி 69.4% தான் தேர்தல் ஆணையம் அறிவிக்கிறது. யாரு ஓட்டு போட்டாங்க இல்லைங்களா, ஒட்டுமொத்த வாக்காளர்கள் 69.4%. ஆனால் வாக்குல 100% வாக்கு விழுந்திருக்கிறதாக பதிவாயிருக்கு. 69.4ன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது, 100% வாக்கு வந்திருக்குங்க. அப்பொழுதே அதுல வந்து மோசடி நடந்திருக்கிறது. அதாவது 7,46,00,000 தான் வருது. ஆனால் வந்திருக்கிறது வந்து இன்னும் அதிகமாக வாக்கு 7,80,000 வாக்குகளை காட்டுது, கணக்குல காட்டுது. அப்ப இந்த வாக்குகளை தான் மக்கள் போராடுறாங்க. ஒரு வாக்கு தேர்தல் நடந்து வெற்றி வந்த பிறகு ஒரு அமைதியான சூழ்நிலை இல்ல, மக்கள் எல்லாம் வெளியில வந்து போராட்டம் நடத்துறாங்க. இதுவே ஜனநாயகத்திலே தோல்வி நான் சொல்றேன். அதே தோல்வி நிலையே நமக்கு ஏன் வரக்கூடாது? நீங்க மத்திய இந்திய அரசு செய்கிற அனைத்து இதுல வந்து இந்த மோசடியான ஒரு இது வந்து தமிழகமே இதுக்கு எதிர்த்தால் ஒழிய நம்ம சாதாரண மக்களுடைய அனைத்து ஓட்டுரிமைகளும் பறிக்கப்படும். நம்ம இதை வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த சட்டத்தை மதிக்கிறோம். ஆனால் இது நேரமல்ல. குறிப்பாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கிற நேரத்துல இது நேரமே இல்லை. அப்ப நடக்கிற இந்திய அரசை நம்ம மதிக்கிறோம். அவை சிறப்பாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் தேர்தல் நடத்துற வழிகாட்டு முறைகள் சிறப்பா சொல்லணும். நான் அதே சொல்றேன், அந்த படிவத்துல தீவிர பட்டியல எந்த ஆண்டு ஏன் உங்களால குறிப்பிட முடியல? உங்களுக்கே தெளிவில்லையா? இந்த கேள்விதான் எனக்கு வந்தது. எனக்கு வந்த கேள்விதான் நான் முன்வைக்கிறேன். முந்தைய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல்ல உங்கள் வாக்காளர் பெயர் அப்படின்னு கொடுக்குறீங்க. அந்த ரெண்டாவது காலம், முதல் காலம் ரெண்டாவது காலம், அதுல ஏன் நீங்க ஆண்டை கொடுக்கல? எங்களுக்கு வாய்மொழியா சொல்ற அந்த ஆண்டை ஏன் நீங்கள் படிவத்தில் தரவில்லை? அப்போ உங்களுக்கே அதை தெளிவில்லையா? இப்ப நான் போய் பிஎல்ஓ கேட்டோம்னா எங்களோட பிஎல்ஓ என்னோட வீட்டுக்கு வரவே முடியல, அவங்களால வீட்டுக்கே வரல. காரணம் அவங்களோட உடல்நிலை முடியலன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தருக்கு கொடுத்து அனுப்புறாங்க. வயதானம்மா அந்த அம்மா கொடுத்து அனுப்புறாங்க. இது போல 2004, 2005, 2002, 2005 அந்த இடத்த கொடுக்க முடியாம போனதுக்கே நீங்களே அதுல தெளிவில்லைன்னு காட்டுது. இது வந்து வாக்காளரை ரொம்ப குழப்ப பண்ணும். அதோடு மட்டுமல்லாமல் வாடகை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே சொன்னது போலதான், வாடகை வீட்டுல இருக்கிறவங்க அடுத்தடுத்து வாடகை வீடு மாறுவாங்க. அந்த வீட்டுல இருந்தாதான் கொடுப்பேன்னு சொல்லி பல படிவங்கள் திருப்ப அனுப்பப்பட்டுச்சு. அப்ப அந்த படிவம் என்ன ஆச்சு? அந்த வாக்காளருடைய உரிமை என்ன ஆகுது? இப்படியெல்லாம் நம்ம பார்க்கிற பொழுது இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை நாம எழுப்பி இந்திய அரசை இந்த நடைமுறையை இப்பொழுது கைவிட வேண்டும். இதுதான் நம்ம முக்கியமாக. இது வந்து தேர்தலுக்கான நேரம். இந்த நேரத்தை இதை செய்யக்கூடாது.
எல்லாருமே அது வர்றதே பாதிப்பு தான். இப்ப அதுல வந்து SIRல கேட்கறாங்க, நம்ம முன்னோர்கள் வந்து வாக்குரிமை இதெல்லாம் இருக்கணும் பண்ணணும்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப வந்து இந்த குறுகிய காலத்துக்குள்ள இந்த திட்டம் தேவையா அப்படின்றது முதல் கேள்வி. எதுக்காக வேண்டி இப்ப வந்து 2 மாதத்துக்குள்ள இவ்வளவு தீவிரப்படுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்றதுதான். இந்த SIRனால நிறைய பாதிக்கப்படுது. ஏன்னா இப்ப வந்து ஒரு வீட்டு உரிமையாளர் வந்து இந்த இடத்தை விட்டு தொழில் சம்பந்தமா வேற ஊருக்கு போகிறாங்க, நகரத்துக்கு போறாங்க. அப்ப இந்த வீடு ஒரு குறுகிய காலத்துக்கு ஒரு வாடகை விடுறாங்க. இப்ப வாடகைக்கு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அங்க நீங்க அந்த வாக்குரிமைன்னு சொல்றீங்க. அப்ப அந்த வீட்டுல உள்ளவங்க வந்து ஏற்கனவே வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து எங்க போயிட்டு அவங்க ஓட்டு போட முடியும்? திடீர்னு அவங்க இதெல்லாம் மாத்த முடியுமா? அப்புறம் எதுக்கு நீங்க ஆதார் வந்து கொண்டு வந்தீங்க? ஆதார் தான் எல்லாத்துக்கும் முக்கியம்னு சொன்னீங்களே. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இதை கொண்டு வரீங்க? கொண்டு வரதுக்கு காரணம் என்ன? இதனால வந்து இப்ப இடம் விட்டு இடம் வேலைக்கு போறவங்களும் சரி, என்னென்னமோ பணிக்கு படிக்க எல்லாத்துக்குமே போறாங்க. இப்ப படிக்கிற பிள்ளைங்க என்ன கல்லூரியில இருந்து அட்ரஸ் கொடுப்பாங்களா? இப்படி நான் 6 மாசம் கல்லூரியில படிக்கிறேன்பா, அப்ப வந்து என்னோட வாக்குரிமை நான் வீட்டுல இல்ல, நீங்க வரும்போது நான் இல்ல, அதை எப்படி நீங்க கணக்கெடுப்பீங்க? அப்புறம் நான் வேலைக்கு போறேன், நீங்க வரும்போது நான் வீட்டுல இல்ல, அப்படின்னா நீங்க வந்து சரி இந்த வீட்டுல ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதிட்டு போயிருவீங்களா? எந்த வகையில நியாயம்? வீட்டுல எல்லாருமே எப்போதும் இருப்பாங்கன்னு எப்படி நம்ம இது பண்ண முடியும்? எதுக்கு ஆதாரம் கொண்டு வந்தீங்க? ஆதாரம் வச்சு தானே இது வரையும் கொண்டு போனீங்க. இப்ப திடீர்னு இந்த வார்த்தை கொண்டு வரதுக்கு என்ன காரணம்? இப்ப வட மாநிலத்துல வந்து கொண்டு வந்து நீங்க திணிக்கணும், அதுக்கு உங்களுக்கு உங்க இஷ்டத்துக்கு நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வரீங்க. அது இங்க தமிழக அரசுக்கு நாங்க ஏத்துக்கணும், தமிழக மக்கள் ஏத்துக்கணுமா? இது எந்த வகையில நியாயமா இருக்கும்? இறந்து போன அம்மா அப்பா அவங்களோட ஆதார் என்ன வேணும், ஓட்டர் ஐடி வேணும், பாகம் என்ன, இந்த வேணும் அந்த வேணும்னு கேக்குறீங்க. இப்ப வந்து எல்லாருமே வந்து படிச்சவங்க கிடையாது இங்க உள்ள மக்கள், இப்பதான் படிச்சு வந்துட்டு இருக்காங்க. சரி, முன்னோர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க? அவங்களாம் எப்படி வந்து எதை வச்சு பதிவு பண்ணுவாங்க? அவங்களுக்கு என்னன்னே தெரியாது, எஸ்ஆர்னா என்னன்னே தெரியாது. அப்ப அந்த மக்களுக்கு வந்து இந்த இந்த அடையாளங்களை எப்படி கொடுக்க முடியும்? அப்ப ஏன் இந்த வந்து குறுகிய காலத்துல இந்த திட்டத்தை எதுக்கு கொண்டு வரீங்க? யாருக்காக கொண்டு வரீங்க? இதுதான் இந்த கேள்வி. இதை வந்து நாங்க நாம் தமிழர் கட்சி முழுமையாக எதிர்க்கிறோம், இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது தமிழக அரசும் வந்து இதை வந்து தடை பண்ணணும். இப்ப வந்து தமிழக அரசு வந்து நாங்க வந்து அங்க எதிர்க்கிறோம் அப்படின்ற பேர்ல வந்து அவங்க ஆட்களை விட்டு அந்த விண்ண வந்து படிவத்தை கொடுக்க வைக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து எதிர்க்கிறீங்களா ஏற்கிறீங்களா? இந்த கேள்வி எழுதுதா இல்லையா? அப்ப நீங்க யாருக்காண்டி அரசியல் பண்றீங்க? மக்களுக்கான அரசியல் பண்றீங்களா? நீங்க யாருக்கான அரசியல் நீங்க பண்றீங்க? திமுக அரசு வந்து ஆளுங்கட்சி அரசு வந்து இதை வந்து மறுபரிசீலனை பண்ணணும், கொண்டே வரக்கூடாது. திட்டம் அறவே தமிழ்நாட்டுக்கு தேவை இல்லை. அது வந்து பாதிக்கப்படுறது நான் மட்டும் இல்ல, அனைத்து மக்களும் தான் பாதிக்கப்படுறாங்க. அப்படின்றப்ப இந்த SIR இது வந்து தேவையற்றது அப்படின்றதான் என்னோட வாதம்.
நன்றி.
கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எடுக்கப்படுகின்ற இந்த SIR முற்றிலும் தவறானது தான். அது குறிப்பாக பீகார் தேர்தலுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா வந்து எங்கெல்லாம் அவங்களுக்கு எதிராக கட்சிகள் இருக்கோ, எந்த மாநிலத்தில் ஆளுகிறார்களோ அந்த மாநிலத்தில் இந்த SIR வந்து அமுல்படுத்துகிறாங்க. அமுல்படுத்தி அந்த மாநில அந்த மண்ணின் மக்களுடைய வாக்கை அவங்க வந்து திருடுறாங்க. திருடிட்டு புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை அங்கே வாக்காளர்களாக நியமிக்கிறாங்க. அது வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற அந்தந்த மண்ணின் மக்களுடைய அது உரிமையை பறிக்கிற செயலாக இருக்கும். குறிப்பாக சொன்னீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் 326 அதன்படி நம்மளுக்கு வந்து அந்த வாக்குரிமையை வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வாக்கு ஒரு மதிப்புன்றது. இப்போ அந்த இது வந்து இப்போ வந்து கேள்விக்குறியாகுது. ஒரு ரெண்டு படிவம் SIRல ரெண்டு ரெண்டு படிவத்தால நம்மளுடைய அந்த அடிப்படை உரிமையை வந்து கேள்விக்குறியாகுது. அந்த படிவத்தை இருந்தால் அவனுடைய வாக்கு 2002 அவனுடைய பட்டியல் இருந்தால் அவனுடைய அதுக்கு ஒரு அது நீங்கள் குறிப்பாக எழுதணும் அப்படின்லாம் அவனுக்கு வாக்கு இல்லை. இது போல இதெல்லாம் சில இடத்துல வந்து கிராமங்கள்லாம் மக்களுக்கு அது என்னன்னு தெரியல. 2002 எப்படி பதிவு அப்போ இதை பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ரெண்டு படிவத்து மூலியமா ஒரு சின்ன ரெண்டு படிவத்தை கொடுத்துட்டு இங்கே வாழ்கின்ற இந்த மண்ணின் மக்களுடைய உரிமையை பறிக்கிற செயல் தான் இது. வாக்குரிமையை பறிக்கிற செயல். இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த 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 நாட்டில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கான உரிமையை பறிக்குது. உண்மையிலேயே
இந்த SIR இந்த ஒரு மாதத்துக்குள்ள, அதாவது தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதம் இருக்கு. இந்த 6 மாதத்துக்குள்ள இவங்க எடுத்துக்கிற காலம் பாத்தீங்கன்னா ஒரு மாதம் தான், டிசம்பருக்குள்ள முடிக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 2 ரிவைஸ் போறாங்க. இது சாத்தியமா? மக்களுக்கு இதை பத்தி தெளிவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
உண்மையிலேயே தெளிவு இல்லை. அது எப்படின்னா நல்லா படித்த இளைஞர்களுக்கு அந்த 2002 திருத்தத்தில் போயிட்டு எப்படி போய் அதை எடுத்து நம்ம இதில் எழுதணும், அந்த படிவத்தை எப்படி நம்ம எழுதணும் அப்படின்றது இல்லை. அதை முதல்ல வந்து 4 நாள்ல இந்த படிவம் கொடுத்துருவோம் நாங்கள் கொடுத்துட்டு 4ஆம் தேதி டிசம்பருக்குள்ளே நம்ம அதை எழுதி கொடுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா படிவத்தை இன்னும் கொடுத்துருந்தா இருக்காங்க. இன்னும் 4ஆம் தேதியில இன்னைக்கு தேதி வந்து 17 ஆயிடுச்சு. இந்த 13 நாள் படிவம் கொடுத்துருந்தா இருக்காங்க, வாங்குறவங்க தான் இருக்காங்க. இப்போ வந்து திடீர்னு வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் பதிவு பண்ணலாம், ஆன்லைனில் பதிவு பண்ணலாம் அப்படின்றத ஒரு எடுத்து வந்திருக்காங்க. அதே போல் இது வெளிப்படையாக தெரியுது, இது வெளிப்படையாக தெரியுது. உங்களுக்கு எதிராக எந்தெந்த மாநிலங்களாக இருக்குதோ, குறிப்பாக தமிழ்நாடு வந்து இந்த மதவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு மாநிலமாக இருந்து ஒரு இது வரைக்கும் அது வந்து உடைக்கணும்னா இது போல செயல்களால் வாக்குரிமையை பறிச்சுட்டு அந்த மக்களுடைய வாக்குரிமையை வந்து குறைவுபடுத்திட்டு வட மாநிலத்தோட வாக்காளர்களை இங்கே அதிகப்படுத்தும் போது இப்போ பாரதிய ஜனதா இங்கே எளிதாக வந்துடலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தில் கூட இருக்கலாம்.
இப்போ பீகார்ல தேர்தலில் வந்து பிஜேபி அதிக இடங்களை கைப்பற்றி இருக்கு. அதே போல தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? இந்த SIR அதுக்கான ஒரு வழியா இருக்கும்.
கண்டிப்பா அதுதான் அதனுடைய ஒரு சின்ன வெள்ளோட்டம் தான் பீகார் தேர்தல். பீகார்ல பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இவங்க வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. NDA கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி. அதெல்லாம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து இது வந்து தமிழ்நாட்டில் எதிரொலிக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி இங்கிற சாதாரண மக்களுடைய இருக்குது. ஆனா அது வந்து இங்க வாழ்கிற மக்கள் வந்து நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது. இந்த SIRக்கு எதிராக நாம கண்டிப்பா குரல் கொடுத்து ஆகணும். இந்திய தேர்தல் ஆணையன்றது ஒரு இண்டிபெண்டன்ட், இந்திய அரசியல் சட்டத்தால தனியாக இயங்கக்கூடிய ஒரு ஆணையம். அந்த ஆணையம் வந்து இந்த மக்களுக்கான உரிமையை வந்து செயல்படுத்தணுமே தவிர அது வந்து ஆளுகின்ற மத்திய அரசாங்கத்துக்கு வந்து ஆதரவாக இருக்கக்கூடாது. இந்திய அரசியல் சட்டமே அதுதான் சொல்லுது. ஆனா இந்திய தேர்தல் ஆணையம் வந்து ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக தான் அந்த SIR படித்தை எடுத்து வந்திருக்கு. இது தேவையற்றது. அதுபோல இந்த திருத்தம் கொண்டு வந்தா ஏற்கனவே வந்து சாதாரண தேர்தல் நாளங்கள்ல அந்தந்த வாக்குக்கு தாண்டி அவங்கவுங்க உட்கார்ந்து ஆள் இறந்தவங்க லிஸ்ட்டை செக் பண்றது, இல்லை புதுசாக எழுதி கொடுக்குறது, அதெல்லாம் பண்ணாங்க. அதையும் சரியா பண்ணியிருக்கலாம். இந்திய தேர்தல் இத்தனை வருஷம் லிஸ்ட்ல இருக்காங்க இறந்தவங்க, இத்தனை வருஷமா நீ செக் பண்ணிடுற, ஏன் அவங்க ஒன்றும் எடுக்கல? இப்போ இந்த SIR படிவம் எடுத்துன்னு வந்த நோக்கம் என்னன்னா இதுதான் நோக்கம்.
இந்த மக்களுடைய வாக்குரிமையை இல்லாமல் செய்தது. இப்போ இதுல வந்து நீங்க கிராமத்துப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கே தெரியல, இந்த படிவத்துல வந்து என்ன எழுதுது, கீழே என்ன எழுதுது தெரியல. சென்னை போன்ற நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு தெரியல. இப்போ கிராமத்தில் இருக்கிற சாதாரண எளிய பாமர மக்களுக்கு அந்த படிவத்தை எப்படி நம்ம எழுதி எப்படி கொடுக்கணும், அது 4 டிசம்பர்ல கொடுக்கணுன்றாங்க. அதை கொடுக்கலன்னா 9 டிசம்பருக்குள்ள அந்த பட்டியல் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய வாக்குரிமை வந்து இருக்காது. யாரெல்லாம் படிவம் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் அந்த பட்டியல் வெளியேறுன்றாங்க. இது எப்படி ஏற்கக்கூடியது? என்னுடைய வாக்குரிமையை பறிக்கிறது, அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த நாட்டுல சுதந்திரத்துக்கு முன்பு யாருக்கெல்லாம் வாக்குரிமை இருந்ததுன்னா மிகப்பெரிய சொத்து படித்தவங்க, மிகப்பெரிய கல்வியாளர்கள், மிகப்பெரிய நில சுழற்சி வாழ்ந்தார்கள், இவர்கள் தான் வாக்குரிமை அளிக்கணும். ஆனா இது வந்து 1931 32 வட்டமேசை மாநாட்டுல டாக்டர் அம்பேத்கர் பெற்று தருவார். சுதந்திரத்துக்கு முன்னாடியே டாக்டர் அம்பேத்கர் இந்த மக்களுக்கு இங்க வாக்குரிமை இல்லாம இருக்குது அப்படின்னு பெற்றுக் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போதும் அது சட்டப்பிரிவு 326 படி அதை எடுத்துன்னு வர்றாரு. அப்ப இந்த உரிமையை போராடி பெற்ற இந்த உரிமையை 2 படிவத்தின் மூலமா நீங்க நீக்குவது சரியா இல்லை.
ரொம்ப நன்றி.